அப்படி நம்ம தெரிஞ்சே செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளை இன்னைக்கு இந்த பதிவின் மூலமாக மாற்றிக்கொள்ள போறோம். மாற்றிக்கொண்டு மாற்றத்தை கொண்டு வர போறோம். ஸோ பெண்கள் உங்க வாழ்க்கையில செய்ய வேண்டிய செய்யக்கூடாத பத்து விஷயங்களை தெரிஞ்சுக்கலாமா? ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, முறைகளையுமே மேக்சிமம் அவாய்ட் பண்றது அப்படின்றது மிக சிறப்பா இருக்கும் நம்மளுடைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
ரெண்டு வீட்ல
கோலம் இடக்கூடிய முறையை பத்தி நான் சொன்னேன். கோலம் வந்து தினம் தினம் அதிகாலையில நம்ம போடுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனா இரண்டு முக்கியமான நாட்கள்ல மட்டும் கோலம் போடுவதை தவிர்க்கணும்.
இது வந்து
நமக்கு உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கறது மட்டும் இல்லாம நம்மளுடைய உஷ்ணத்தை பேலன்ஸ் பண்ணக்கூடிய விஷயமாக இருக்கிறது மட்டும் இல்லாம மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்து இருப்பதற்கான ஒரு வழிமுறையா நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பா இந்த வழிமுறையும் பயன்படுத்துங்க, பின்பற்றுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்ம ஆர்த்தி விலாக் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆன்மீக ஆர்வலர்களும் இனி தொடர்ந்து உங்களோட பேச போறாங்க. குறிப்பா ஜோதிட ஆலோசகர்கள் எல்லோருமே வந்து உங்களை சந்திக்க போறாங்க, நிறைய தகவல்கள் எல்லாம் கொடுக்க போறாங்க. ஸோ நானுமே எனக்கு தெரிஞ்ச சில ஜோதிட ஆலோசகர்களுடைய குறிப்புகளையும் கருத்துக்களையும் நான் எங்க நான் கேள்விப்பட்ட விஷயங்கள், முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள், சுவடைகளில் இருக்கக்கூடிய விஷயங்கள், நம்மளுடைய சித்தர்கள் நமக்காக சொல்லிட்டு போன தகவல்கள், இதை எல்லாமே திரட்டி உங்களுக்காக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். அந்த வகையில இந்த யூடியூப் சேனலை நிறைய பெண்மணிகள் பார்க்குறீங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்களுக்காகவே இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான பதிவு கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி பல யூடியூப் சேனல்ஸ் நீங்கள் பார்க்கலாம், பல விஷயங்கள் பார்க்கலாம். ஏன்னா நம்ம கையில் உள்ளங்கைக்குள்ளேயே உலகம் வந்துருச்சு, செல்ஃபோன் வந்துருச்சு. இதில் என்னென்ன விஷயம் இருக்கோ எல்லாத்தையுமே நம்ம வந்து சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி நம்ம பார்த்து கேட்டு ஒரு சில விஷயங்களை பட் இன்னி வரைக்கும் நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணாமல் இருந்திருப்போம். அதனாலேயே நமக்கு வாழ்க்கையில பல விஷயங்கள் தடைப்பட்டு போயிருக்கலாம், பல பாசிட்டிவிட்டி இல்லாமல் நமக்கு இருந்திருக்கலாம், எப்போவுமே நெகட்டிவ் தாட்ஸாகவே இருந்துட்டு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிலைகளை, குறிப்பாக பெண்களுக்கான இந்த மாதிரி நிலைகளை மாற்றுவதற்கான ஒரு முக்கியமான பதிவை தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ பெண்கள் இன்றைக்கு செய்ய வேண்டிய செய்யக்கூடாத ஒரு பத்து விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது உங்கள் லைஃப் டைமில் இனிமேல் நான் சொல்லக்கூடிய இந்த பத்து விஷயங்கள்ல செய்யக்கூடிய விஷயங்களும் இருக்கும், செய்யக்கூடாத விஷயங்களும் இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. படிப்படியாக உங்களுக்குள்ள பாசிட்டிவிட்டி வரும், படிப்படியாக உங்களுக்குள்ள லக்கு அப்படின்றது வரும், படிப்படியாக உங்களுக்குள்ள வந்து ஒரு நேர்மறை சிந்தனை வரதுனால உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கு, மன கஷ்டமா இருக்கு, பண கஷ்டமா இருக்கு, பொருளாதார ரீதியாக பாதிப்பா இருக்கு, நான் சோர்வா இருக்கேன், குழப்பமா இருக்கேன், டிப்ரெஸ்டா இருக்கேன், எங்களுக்குள்ள பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, இந்த மாதிரியான பெரிய விளைவுகளுக்கெல்லாம் சின்ன சின்ன தவறுகள் தான் நமக்கு காரணமா இருந்துட்டு இருக்கு. அப்படி நம்ம தெரிஞ்சே செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளை இன்னைக்கு இந்த பதிவின் மூலமாக மாற்றிக்கொள்ள போறோம், மாற்றிக்கொண்டு மாற்றத்தை கொண்டு வர போறோம். ஸோ பெண்கள் உங்க வாழ்க்கையில செய்ய வேண்டிய செய்யக்கூடாத பத்து விஷயங்களை தெரிஞ்சுக்கலாமா? ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, திருமணமான பெண்கள் எப்படி வந்து மங்களகரமாக தழைய தழைய தாலி கட்டிக்கிறோமோ அதே மாதிரி தான் கால்லையுமே வந்து நம்ம வந்து காலாயி அப்படின்னு சொல்லக்கூடிய மெட்டி அணிதல் அப்படின்றது நம்மளுடைய வழக்கத்துல இருக்கு. பெண்கள் மெட்டி அணிந்து கொண்டு இருக்கக்கூடிய பெண்களுடைய கால்கள் அவ்வளோ அழகா நமக்கு தெரியும். அப்படி மெட்டி அணியக்கூடிய பெண்கள் உங்களுடைய பெருவிரலுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இரண்டாவது விரல்ல மட்டும்தான் மெட்டி அணியணும். பல பேர் பார்த்தீங்கன்னா இரண்டாவது விரல், மூன்றாவது விரல், நான்காவது விரல்னு வரிசையா மெட்டி அணிஞ்சிருப்பாங்க. முற்றிலும் அது தவறான விஷயம். நம்மளுடைய சித்தர்களும் முன்னோர்களும் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க, மெட்டி அணியக்கூடிய பெண்கள் பெருவிரலிருந்து இரண்டாவது விரல்ல மட்டும்தான் மெட்டி அணியணும். மெட்டி வந்து வெள்ளியில் அணியிறது ரொம்ப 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 உடலுக்கு ஆரோக்கியமான ரீதியிலையும் நமக்கு வந்து பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கு. ஆனா தொடர்ந்து அனைத்து விரல்கள்லையும் மெட்டி அணிதல் அப்படின்றது தவறான விஷயம். உங்களுடைய இரண்டாவது விரலை தவிர்த்து மூன்று நான்காவது விரல்கள்ல நீங்க மெட்டி அணியிறீங்கன்னா உங்களுக்கும் சரி உங்க கணவருக்கும் சரி உடல் ஆரோக்கியம், பணவரவு, அதிர்ஷ்ட தடை இது மூணுமே ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ உடல் ஆரோக்கியத்துல குறைபாடு, பணத்தடை, அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கும் உங்களுடைய துணையாகிய கணவருக்கும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க உங்களுடைய பெருவிரலிருந்து இரண்டாவது விரல்ல மெட்டி அணிஞ்சிருக்கீங்கன்னா அதோட நிறுத்திக்கோங்க. மூன்று நான்காவது விரல்கள்ல மெட்டி அணியறத முழுக்கமா நீங்க அதை அவாய்ட் பண்ணிடுங்க. இப்ப யாராவது அதை பண்ணிட்டு இருக்கீங்க, பல பேர் நான் பாக்குறேங்க, கால்லாம் ரொம்ப அழகா இருக்கு அந்த மெட்டியில பார்க்கும்போது. அழகு முக்கியமா ஆரோக்கியம் அதிர்ஷ்டம்ன்றது நமக்கு முக்கியமான்றதை யோசிச்சுக்கோங்க. தயவு செய்து அதை நீங்க யாருமே பண்ணாதீங்க. ஸோ இந்த ஒரு முதல் விஷயம் நான் சொல்லியிருக்கேன். இரண்டாவது விஷயம், எப்பவுமே அதிகாலையில பெண்கள் வந்து வீட்டு வாசலை பெருக்கி கோலம் போடக்கூடிய வழக்கம் இருக்கு. அப்படி நீங்க கோலம் போடுறீங்க அப்படின்னா அந்த தெற்கு திசையை நோக்கி நீங்க நின்று கோலம் போடுறத தவிர்த்துடுங்க. இல்லைன்னா கோலத்தை போட்டுட்டு அப்படியே தெற்கு திசைக்கு வந்து முடிக்கிற மாதிரி கோலத்தை போடாதீங்க. தெற்கு திசை அப்படின்றதே வந்து துக்கத்தையும் மரணத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு திசையாக இருக்குன்னு வாஸ்து சாஸ்திரத்திலேயே வந்து சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க கோலம் போடும் பொழுது தெற்கு திசையில நின்று கோலம் போடுறத அவாய்ட் பண்ணிடுங்க. கோலத்தை முடிக்கிறதும் தெற்கு திசையில வந்து முடிகிற மாதிரி கோலத்தை முடிக்காதீங்க. இது நம்பர் டூ. இந்த இந்த இரண்டு விஷயங்களையும் முக்கியமா செய்யுங்க. மூன்றாவது விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பெண்கள், திருமணமான பெண்கள் குங்குமம் வைத்துக் கொள்ளுதல் அப்படின்றது ரொம்ப மங்களகரமான ஒரு விஷயம். சுவாமி அறையில வந்து நம்ம குங்குமம் வச்சுக்கிறது அப்படின்றது வழக்கம். சுவாமி அறையிலையும் நீங்க குங்குமம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா கிழக்கு திசையை நோக்கி கிழக்கு பார்த்த மாதிரி நின்று நீங்க நெத்தியில குங்குமம் வச்சுக்கலாம். அதே மாதிரி திருமணமான பெண்கள் வகுடுல குங்குமம் வைக்கக்கூடிய வழக்கம் இருக்கு அப்படின்னாலுமே நீங்க அதையுமே கிழக்கு பார்த்த மாதிரி நின்று குங்குமம் வச்சுக்கலாம். திருமணம் ஆகாத பெண்கள் வகுடுல குங்குமம் வைக்கிறத தவிர்த்திடணும். வகுடுல குங்குமம் வைக்க கூடாது. ஸோ இந்த ஒரு முறையும் நீங்கள் எல்லோருமே வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி திருமணமான பெண்கள், புடவையை அணியக்கூடிய பெண்கள், புடவை எனக்கு சேலை கட்டிக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் இந்த புடவையை அணிஞ்சிட்டு இந்த முந்தாணி இருக்கு இல்லையா, இந்த முந்தானியை எப்பவுமே கீழே தொங்க விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதை செய்யக்கூடாது. முந்திய எப்பவுமே தொங்க விட்டுட்டே இருக்கக்கூடாது. அதனுடைய ஒரு முனையை கொண்டு வந்து நீங்கள் இன்னொரு இடத்துல செருகி வச்சிருங்க. முந்தாணி எப்பவுமே தொங்கிட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் வைக்கக்கூடாது. ஒரு சில இடங்களுக்கு போகும்போது கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கட்டும் அப்படின்னு நம்ம விட்டு இருப்போம். ஓகே, எந்நேரமும் முந்தானியை வந்து தொங்க விட்டு இருக்கிறது அப்படின்றது தவறான விஷயம். அந்த விஷயத்தை செய்யாதீங்க. அதே சமயம் கோயிலுக்கு போன உடனே என்ன பண்ணிடுவோம், படால்னு எடுத்து முந்தி எடுத்து சொருவிடுவோம். அந்த தவறையும் செய்யாதீங்க. கோயிலுக்கு செல்லக்கூடியவங்க முந்திய சொருகக்கூடாது. முந்திய கையில வேணா பிடிச்சுக்கலாம். முந்திய கையில பிடிச்சுக்கிட்டு நீங்க கோயில்ல சாமி கும்பிடலாம், விளக்கேற்றலாம், எல்லாமே பண்ணலாம். சேஃப்டி ரொம்ப அவசியம். முந்தி எந்த நெருப்புலையும் பற்றாம தீயிலையும் படாம இருக்கிறதுக்கு நீங்க சேஃப்டியா அதை வந்து சொருகிறீங்கன்னு என்றது எனக்கு புரியுது. ஆனா சொருகாம அதை நீங்க கையில பிடிச்சுக்கோங்க. ஏன்னா முந்தானி செருகிக்கிட்டே கோயிலில் நம்ம வந்து இருக்கவே கூடாது. ஸோ கையில பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வந்து வணங்குறதும் சரி, இல்லை பிரசாதம் வாங்குறதும் சரி, இல்லை க விழுந்து கும்பிட்றதும் சரி, இதெல்லாம் செய்யும் பொழுது கையில் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. வெளியில இருக்கும் பொழுது முந்தி கீழே இருக்கக்கூடாது, கோயிலுக்கு போகும்போது முந்தி செருகி இருக்கக்கூடாது. இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கோயிலுக்கு போய் பெண்கள் நமஸ்காரம் பண்றோம் இல்லையா, கொடிமரத்துக்கிட்ட வந்து சாமிக்கு எல்லாம் கும்பிட்டுட்டு விழுந்து கும்பிட்டுட்டு போவோம் இல்லையா, இந்த நமஸ்கரிக்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய இரண்டு கால்களையும் பின்பக்கமா ஒன்றன் மீது ஒன்று இருக்கிற மாதிரி வச்சு நல்லா மடிச்சு குறுக பெண்கள் வந்து நெத்திய தரையில படும்படி விழுந்து சுவாமியை வந்து சேவிக்கணும். அதாவது விழுந்து கும்பிடக்கூடிய முறை இப்படிதான் இருக்கணும். கால் ரெண்டையும் அகட்டி வச்சு கொண்டு பரப்பி இருக்கிற மாதிரி இருந்து விழுந்து கும்பிடுறதுன்றது தவறான முறை. ஒரு கால் மீது இன்னொரு கால், ஒன் ஒன்றன் மீது ஒன்றன் பின்புறமாக கால் வந்து மேலே இருக்கிற மாதிரி காலை மடிச்சு நம்ம வந்து கொடிமரத்துக்கிட்ட விழுந்து கும்பிடுறது அப்படின்றது சரியான முறையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முறையுமே நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. பெண்கள் செய்ய வேண்டிய தவிர்க்க வேண்டிய ஐந்து பாயிண்ட்ஸ் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஆறாவது பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். திருமணமான பெண்கள் ஒரு சிலருடைய முறைப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சக்கயிறு முழுக்க இருக்கும், தாலி வந்து மஞ்சக்கயிறுல தான் தாலி கோர்த்து போடுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தங்கத்துல தான் வந்து தாலி அணியணும்ன்றது ஒரு சிலரினுடைய முறையாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய சாஸ்திரப்படி நம்மளுடைய பெரியவர்கள் கூறியபடி நமக்கான சுவடிகள்ல எழுதியிருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, கண்டிப்பா சிறு துளியாவது மஞ்சக்கயிறு நம்மளுடைய தாலியில இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய பாரம்பரிய முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பல பேர் பார்த்தீங்கன்னா முழுக்க வந்து கயிறுல போட்டிருக்கிறதே நான் அதே இருக்கட்டுங்க, அது பக்கத்துல நான் சரடு போட்டுக்கிறேன்றது ஓகே. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தங்கம் முக்கால்வாசி தங்கம் இருக்கும், அந்த தாலி தொங்கக்கூடிய இடங்கள்ல அந்த மாங்காய் பொட்டு இதெல்லாம் போடக்கூடிய இடத்துல மட்டும் மஞ்சள் கயிறை கோர்த்து போட்டிருப்பாங்க. அதுவுமே மிக சரியான முறை தான். பட் இப்போ அதையுமே என்ன பண்ணிட்டாங்க, தங்க கம்பியா மாத்தி அந்த கம்பியில கோத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முறையை மாத்திருக்காங்க. ஒரு சிலர் முழுக்கவே வந்து தங்க செயின்லயே தாலி கோர்த்து போட போடுறாங்க. இந்த ரெண்டு முறைகளையுமே மேக்சிமம் அவாய்ட் பண்றது அப்படின்றது மிக சிறப்பா இருக்கும் நம்மளுடைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா தாலி அப்படின்றதுல கண்டிப்பா மஞ்சள் கயிறு ஒரு சிறு பங்காவது இருக்கணும் அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்களினுடைய ஒரு வழிமுறையா இருந்திருக்கு. ஸோ அதை கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் இந்த குறிப்பையும் நான் உங்களுக்காக எடுத்து சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வீட்டில் கோலமிடக்கூடிய முறையை பத்தி நான் சொன்னேன். கோலம் வந்து தினம் தினம் அதிகாலையில நம்ம போடுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனா இரண்டு முக்கியமான நாட்கள்ல மட்டும் கோலம் போடுவதை தவிர்க்கணும். ஒன்று அமாவாசை. ஒவ்வொரு அமாவாசைக்கும் பல வீட்டு வாசல்ல பார்க்கலாம், நீங்க நல்லா பிரம்மாண்டமா கோலம் போட்டு வச்சிருப்பாங்க. அது மிக மிக தவறான ஒரு செயல், தெரியாம அவங்க செஞ்சிருக்காங்க. இந்த பதிவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா தயவு செய்து அவங்களுக்கு நீங்க அதை எடுத்து சொல்லுங்க. அமாவாசை என்று நம்ம வீட்டுக்கு நம்மை விட்டு பிரிந்து சென்ற அந்த முன்னோர்கள் உள்ள வந்து நமக்கு ஆசி கொடுக்கணும்னு சொல்லி ஆவலா வருவாங்க. அவங்க முன்னாடி அந்த கோலத்தை நம்ம போட்டு வச்சு இறைவனை நம்ம வந்து welcome பண்ற மாதிரி இருக்கிறதுனால முன்னோர்கள் வீட்டுக்குள்ள வரமாட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. அதனாலதான் அமாவாசை அன்று கோலம் இடுதலை தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாலை நேரத்துல அமாவாசை முடிஞ்ச அன்னைக்கு மாலை நேரத்துல கூட நீங்க கோலம் போட்டுக்கலாம். இல்லைங்க எனக்கு கோலம் போடாம இருக்கிறது என்னமோ மாதிரி இருக்கு, வாசலே வெறிச்சோடி போயிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க காலை நேரத்தை விட்டுருங்க, மாலையில கூட நீங்க வந்து கோலம் போட்டுக்கலாம். ஆனா அமாவாசை அன்னைக்கு கோலம் போடுறதை தவிர்த்தரணும். அதே மாதிரி இந்த தவசம் செய்வோம் இல்லையா வீட்டுல, அந்த நாட்கள்ல கண்டிப்பா வீட்டு வாசல்ல கோலம் இடுதல் அப்படின்றத அவாய்ட் பண்ணிடணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அமாவாசை அன்றும் தவசத்தன்றும் கண்டிப்பா வீட்டு வாசல்ல கோலம் போடாதீங்க. அடுத்து மிக முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் குளி குறிப்பா வந்து திருமணமான பெண்கள் குளிக்கும் போது தலைக்கு குளிக்க போறீங்க அப்படின்னா முதல்ல எப்பவுமே உங்களுடைய குளியல் அறையில மஞ்சள் கிழங்கு வச்சுக்கோங்க. இந்த சாதா மஞ்சள் பவுடர் இதெல்லாமே வந்து பயன்படுத்தக்கூடாது. கிழங்கு மஞ்சள் தான் வந்து பயன்படுத்தணும். குறிப்பா இந்த தை மாசம் பொங்கலுக்கு கிழங்கு கட்டுவாங்க இல்லையா, அந்த மஞ்சள் கிழங்கை எடுத்து வச்சுக்கிட்டா கூட சூப்பரா இருக்கும். அந்த கிழங்கு மஞ்சளை எப்பவுமே உரைக்கிற மாதிரி ஒரு கல்லையும் வச்சு வச்சுக்கோங்க. நீங்க அந்த கல்லுல அந்த மஞ்சளை கொஞ்சமா உரைச்சிட்டு லைட்டா உரஸ் உரசுனா போதும். லைட்டா எடுத்து முகத்துல போட்டுட்டு அதன் பிறகுதான் நீங்க தலை குளிக்கணும். திருமணமான பெண்கள் கண்டிப்பா முகத்துல மஞ்சள் பூசிய பிறகுதான் தலைக்கு குளிக்கணும் அப்படின்றது ஒரு முறையாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இது வந்து நமக்கு உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கறது மட்டும் இல்லாம நம்மளுடைய உஷ்ணத்தை பேலன்ஸ் பண்ணக்கூடிய விஷயமாக இருக்கிறது மட்டும் இல்லாம மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்து இருப்பதற்கான ஒரு வழிமுறையா நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பா இந்த வழிமுறையும் பயன்படுத்துங்க, பின்பற்றுங்க. மறக்காம சுப நாட்கள்ல நல்ல நல்ல விசேஷமான நாட்கள்ல வீட்டில் சமையல் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த சமையல்ல பாவக்காயை அவாய்ட் பண்ணிடுங்க. பாவக்காய் இருக்கவே கூடாது. ஸோ வீட்டில் சுப தினங்கள், நல்ல விசேஷமான நாட்கள், பிறந்த நாள் உட்பட விசேஷமான நாட்கள்ல பாவக்காய் சம சமைக்கிறத தவிர்த்திடணும். ஏன்னா கசப்பு தரக்கூடிய ஒரு கா காயாக இருக்கிறதுனால பாகற்காயை சமைக்கிறத தவிர்த்திடணும். நிறைவான ஒரு குறிப்பு உங்களுக்கு கொடுக்க போறேன். ஒன்பது பாயிண்ட்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பத்தாவது நிறைவான ஒரு பாயிண்ட். நிறைவா எப்படி இருக்கணும்னா, நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கட்டும் இல்லை கருத்தரித்த பெண்ணாக இருக்கட்டும், கண்டிப்பா நீங்க உக்கிர தெய்வங்களை வணங்குறதை தவிர்த்திடணும். ஏன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வமா கூட இருக்கலாம், பட் நீங்க வந்து கருத்தரிச்சிருக்கீங்க, மாசமா இருக்கீங்க அப்படின்னா அந்த நாட்கள் மட்டும், அதாவது குழந்தையை ஈன்றெடுக்கிற வரைக்கும் உக்கிர தெய்வங்களை நீங்க அந்த ஆலயத்துக்கு சென்று வழிபடவோ இல்லை அந்த உக்கிர தெய்வங்களை வீட்டில் வைத்து வழிபடுறதுலையோ நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லைங்க எங்க வீட்டில் எப்பவுமே அந்த சுவாமி படம் இருக்குமே, நான் என்ன பண்றது அப்படின்னா சுவாமி அறையில அந் அந் அந்த சுவாமி இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்க வழிபடாதீங்க. ஏன்னா ஒரு இளம் பிஞ்சு இளம் கருவை நீங்க சுமந்துட்டு இருக்கீங்க. அதனால மகிழ்வா புன்னகையோடு இருக்கக்கூடிய தெய்வ அம்சங்களை நீங்க வணங்குறது தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உக்கிர தெய்வங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. நல்ல அழகான ஆரோக்கியமான குழந்தையை ஈன்றெடுப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை அதை தெரிவிக்கிறேன். ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேர் இது எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சது தாங்க அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா இது எதையுமே யாருமே ஃபாலோ பண்ணியிருக்கவே மாட்டாங்க. சொன்ன விஷயங்களை அப்படியே ஆப்போசிட்டாக தான் செஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு இந்த பதிவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் இதை மாத்தி பாருங்க, சொன்ன பிரகாரம் அதை ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு இது பலன் கொடுக்கும். உங்க லைஃப்ல ஒரு சேஞ்சஸை நீங்களே நிச்சயமா பார்ப்பீங்க. ஸோ இந்த பத்து விஷயத்தை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. எதெல்லாம் ஃபாலோ பண்றீங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. பண்ணாததை இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. பல பேருக்கு தெரியப்படுத்துங்க. இந்த பத்து பாயிண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததுங்க. Thank you so much அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில குறிப்புகளையும் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நன்றி.